தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சண்முக சிகாமணி நகரைச் சேர்ந்தவர்தான் பாலசுப்ரமணியன். டேங்கர் லாரியில் குடிநீர் சப்ளை செய்து வரும் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவிதான் காளியம்மாள். இவருடைய மகன்தான் சுபாஷ். இவருக்கு இரண்டு வயதாக இருக்கும்போதே காளியம்மாள் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். இதையடுத்து பாலசுப்ரமணியன் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மகேஸ்வரி என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டுள்ளார். முதல் திருமணத்தில் சுபாஷ் என்ற மகன் ஒருவன் இருந்த நிலையில் இரண்டாவதாக திருமணம் முடித்த பாலசுப்ரமணியனுக்கு அடுத்தடுத்து மூன்று மகன்கள் பிறந்துள்ளனர். இதையடுத்து பாலசுப்ரமணியனின் மகனான சுபாஷ் தனது தாய் மாமாவான சவுந்தரராஜன் என்பவரது வீட்டில் வசித்து வந்திருக்கிறார். அவ்வப்போது தந்தையான பாலசுப்ரமணியனை பார்த்துவிட்டும் செல்வாராம். இந்த நிலையில்தான் தாய் மாமாவுடன் சேர்ந்து டேங்கர் லாரி மூலம் அவரும் குடிநீர் சப்ளை செய்து வரும் தொழில் செய்து வந்திருக்கிறார். கடந்த ஏழாம் தேதி முதல் சுபாஷை காணவில்லை. உறவினர்களின் வீடுகளில் தேடியும் அவரின் நண்பர்களின் வட்டாரத்தில் விசாரித்தும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அவருடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆன நிலையில் இருந்துள்ளது. இதனால் சுபாஷ் மாயமானது குறித்து அவருடைய தாய் மாமாவான சவுந்தரராஜன் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். போலீசாரும் விசாரணை நடத்தி வந்த நிலையில் பாலசுப்ரமணியன் தலைமறைவானார். அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்படவே அவரை தேடி அவரிடம் கண்டுபிடித்து அவரிடம் விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிறது. அதாவது போலீசார் நடத்திய விசாரணையில் சரஸ்வதி என்ற பெண்ணுடன் பாலசுப்ரமணியனுக்கு மூன்றாவதாக கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அந்த பெண் ஏற்கனவே பாலசுப்ரமணியனின் முதல் மனைவிக்கு பிறந்த மகனான சுபாஷுடன் தொடர்பில் இருந்து வந்திருக்கிறார். அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். அதன் பிறகு தந்தையான பாலசுப்ரமணியனுடனும் அந்த பெண்ணுக்கு தவறான உறவு ஏற்பட்டிருக்கிறது. ஒருமுறை மகனுடனும் மறுமுறை தந்தையுடனும் மாறி மாறி அவர் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். இந்த விஷயம் க தந்தையான பாலசுப்ரமணியனுக்கு தெரியவர அவர் மக மகனிடம் சண்டை போட்டும் இருக்கிறார். இதனால் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே மோதலும் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தந்தை மகனுக்கிடையே சொத்து தகராறு இது வந்திருக்கிறது. இருவருக்கும் இடையான இந்த மோதல் முற்றி இருக்கிறது. தனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுக்கும்படி அடிக்கடி மகனான சுபாஷ் தந்தையான பாலசுப்ரமணியிடம் கேட்டு வந்திருக்கிறார். இது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இப்படிப்பட்ட இந்த சூழலில்தான் தன்னுடன் தகாத உறவில் இருந்த பெண்ணுடன் தான் மகனும் தகாத உறவில் இருப்பதை தெரிந்து அவருக்கு ஆத்திரம் முற்றி இருக்கிறது. கடந்த ஏழாம் தேதி இந்த பெண்ணுடன் ஏற்பட்ட தவறான தொடர்பு சொத்தை பிரித்து தருமாறு பாலசுப்ரமணியிடம் சுபாஷ் கேட்டதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதில் ஆத்திரமடைந்த பாலசுப்ரமணியன் தன்னுடைய மகன் என்றும் பாராமல் சுபாஷின் கழுத்தை கயிற்றால் இறுக்கி கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். அதன் பின்னர் அவரது உடலை ஒட்டப்பிடாரம் காட்டுப்பகுதியில் உள்ள ஒரு கிணற்றில் வீசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல அவர் தலைமறைவாகி இருக்கிறார். தற்போது போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இதற்கு வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்பது கோணத்திலும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சொத்து தகராறிலும் தகாத உறவின் காரணமாக தந்தையே மகனை கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.